Sivan Media 3.0 அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திரு அக்னீஸ்வரர் கோமதி அம்மன் சன்னதிக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் திருமங்கலத்து பக்கத்தில் டி கல்லுப்பட்டி என்ற ஊரில் பக்கத்தில் உள்ள தேவன்குறிச்சி அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த ஊரோட ஆதிகாலத்தின் பெயர் வந்து ஈஸ்வரப்பேரி என்று கூறுகிறார்கள். இங்கே வந்து பல்வேறு விதமான விஷயங்கள் இங்கே இருந்தாலும் கூட இந்த கோயிலின் வரலாறுகளை எவ்வாறு கூறுகிறார்கள் என்றால், இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பசுமாட்டோட ஒரு சிற்பம் இருக்கும். அந்த காலத்தில் மாடு மேய்க்க போகும்போது அந்த பசுமாடு வந்து தன்னை அறியாமல் பால் சுரந்ததாக அந்த இடத்துல பால் சுரந்ததாக கூறுகிறார்கள். அந்த இடத்துல இவங்க போய் பார்த்துருக்குறாங்க, ஒரு சிவலிங்கம் ஒன்று இருந்திருக்கிறது. அந்த சிவலிங்கம் தான் இப்பொழுது வழிபாட்டிற்கு இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3000 நடுகள், அதாவது வீரனுக்கு நடப்படக்கூடிய அந்த நடுகள், அங்கு இங்கு வந்து புலியை ஒரு வீரன் கொன்றதாகவும் அவருக்கு இங்கு நடுகள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். நாமும் அங்கு போய் பார்க்க போகிறோம். அது போக இங்கே வந்து ஒரு அந்த காலத்து கட்டத்தில் சமண பள்ளியும் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சமண பள்ளி, சமணர் படுக்கை இந்த போன்ற விஷயங்கள் இருக்கிறதாகவும் கூறுகிறார்கள். பாண்டியர் காலத்து கல்வெட்டும் இருப்பதாக இங்கு கூறுகிறார்கள்.
நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மலை மீது தான் நாம் பயணம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து அந்த சிவன் கோயிலை தரிசித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்கும் இந்த சிவன் கோவிலின் பெயர் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அக்னிலிங்கேஸ்வரர் கோவில், கோமதி அம்மன் சன்னதி. இப்போ நம்ம அந்த கோயிலின் உள்ளே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தூண்கள், அந்த இறைவன் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம் நண்பர்களே. இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து வெளியில் பார்க்க போகிறோம். வெளியில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ அந்த ஒவ்வொரு சிற்பத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அருமையாக செதுக்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அதன் பிறகு வெளியே பார்க்க போகிறோம். இப்போ இந்த வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3000 ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு பசு தன்னை அறியாமல் பால் சுரந்தது, அந்த இடத்தில் பார்த்த பொழுது சிவலிங்கம் அந்த இடத்தில் தோன்றியது. அந்த சுயம்புலிங்கத்தை தான் இங்கு வைத்து பூஜை செய்யப்படுகிறதாக சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட 3000 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து மறுசீரமைப்பு பண்ணி கிட்டத்தட்ட 500லேருந்து 600 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட பாண்டியர் காலத்து கல்வெட்டும் இருக்குது. இப்போ 3000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிவலிங்கம் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியிருக்கும்? சாதாரணமாக இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. இப்போ சிவகங்கை கண்டுபிடிக்கும் போது கிட்டத்தட்ட 4000 வருஷங்கள் பழமையானது, 5000 வருடங்கள் பழமையானது, ஏன் பல யுகங்களுக்கு முன்னால் கூட இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்போ எவ்வளவு ஆண்டுகள் பழமையானதாக இருந்திருக்கும் என்று நாம் யூகித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. இதனுடைய அமைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மழை நீர் அங்கேருந்து மேலேருந்து விழுந்து அந்த வடிகால் வழியாக நேராக வந்து இந்த வாய்க்காலை பார்த்தீங்கன்னா தெரியும், நேராக வந்து அந்த ஊரணிக்கு போகிற மாதிரி அந்த இடத்த செதுக்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா தெரியும் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த தேவன்குறிச்சி ஊருக்கு வந்து நம்ம இந்த சிவபெருமானை தரிசித்து விட்டு இப்பொழுது நாம் வந்து இந்த மலை மீது ஏறப்போகிறோம். அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து ஒரு பெருமாள் கோவிலும் இருக்கிறது என்கிறார்கள். ஆஞ்சநேயர் பெருமானிற்கென்று தனி சன்னதியும் இருக்கிறது என்றார்கள். நாம் அதனை தரிசிக்க செல்ல போகிறோம் நண்பர்களே. நீங்களும் வாருங்கள், நாம் செல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம சிவன் கோயிலை தரிசிச்சுட்டு நம்ம வந்து மலை மீது ஏறி வந்து கொண்டிருக்கிறோம். வரும் வழியில் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அஞ்சனை மைந்தன் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. இங்கு இந்த கோவிலுக்கு வருபவர்கள் நீங்கள் தரிசித்து விட்டு அதுபோலவே இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே வந்து அந்த ஆஞ்சநேயர் பெருமானின் சிற்பம் அடிக்கப்பட்டு இங்கே வந்து ஒரு நினைவு தூண் இருக்குது. அந்த மலைக்கு மேலே பார்த்தோம்னா வெறும் ஆஞ்சநேயராக இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா தெரியும், இந்தா போய்கிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வரதராஜ பெருமாளுடைய கோவில் தோற்றத்தை பாருங்கள். கீழே வந்து சிவன் கோயில், மேலே வந்து பெருமாள் கோவில். இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த காட்சியை, அந்த இயற்கை காட்சியை நீங்களே பாருங்கள் நண்பர்களே. மலையின் இயற்கை காட்சிகளையும் நீங்களே பாருங்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று. இப்போ நம்ம அங்கே கீழே சிவபெருமானை தரிசித்து விட்டு நாம் மலையின் மீது மேலே வந்திருக்கிறோம். இங்கு வந்து பார்த்தோம் என்றால் ஆஞ்சநேயர் பெருமானின் சிற்பம் அடிக்கப்பட்டு ஒரு தூண் ஒன்று இருக்கிறது. அதுபோலவே இங்கே ஒரு வரதராஜர் பெருமாள் திருக்கோவில் இருக்கிறது தேவன்குறிச்சி அந்த மலையின் மீது. இங்கு பார்த்தோம் என்றால் ஆஞ்சநேயர் பெருமான் இங்கு எங்கு பார்த்தாலும் ஆஞ்சநேயர் பெருமானாக காட்சியளிக்கிறார். இப்போ நம்ம பார்த்து குடிக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த அங்கே பார்த்தோம்னா தெரியும், அங்கே ஒரு சின்ன பாறை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வந்து சமணர் படுக்கை இருந்ததாக சொல்கிறாங்க. அதற்கு வந்து கோடை காலத்தில் வந்து அங்கே போய் நம்ம சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மழை காலத்தில் நம்ம வந்திருக்கிறதுனால வெறும் முட்பதர்களாக அடர்ந்து கிடக்கிறதுனால நம்மளால் உள்ளே போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. நிச்சயமாக இங்கு வருபவர்கள் நீங்கள் சென்று அங்கு பார்வையிடுங்கள்.
நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த சிவன் கோயிலில் நாம் முக்கியமான ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பாண்டியர் கால கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் வந்து எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு சில வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் வந்து சந்தியா தீபம், சந்தியா தீபம் என்றால் அந்த அணையா விளக்கு, அணையா தீபம் ஏற்றுவதற்காக இலவசமாக கொடுக்கப்பட்ட அந்த நிலத்திற்கு கான பெயரை இது குறிக்கிறது என்று கூறுகிறார் நண்பர்களே. இது இந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பாண்டியர் கால கல்வெட்டு என்று கூறப்படுகிறது நண்பர்களே. மருந்து கிண்ணம் என்கிறார்கள். மருந்து கிண்ணம் என்றால் இங்கு கிடைக்கக்கூடிய மூலிகை செடியை வைத்து மருந்தாக மாற்றி அதனை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த இடத்தோட குழி தான் அது. தண்ணீர் வரக்கூடிய அந்த இடத்தில் இந்த மருந்து கிண்ணத்தை தயாரித்து இதில் வரக்கூடிய தண்ணியை வைத்து மருந்துகள் தயாரித்திருக்கிறார்கள் நண்பர்களே. இப்பொழுது நாம் இங்கு இந்த கோவிலின் அக்னீஸ்வரர் பெருமான் கோமதி அம்மன் சன்னதியில் நாம் இப்போது இந்த குளத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குளத்தின் பெயர் வந்து தேவர்கள் நேரடியாக அருந்திய தேவகிரி தீர்த்தம் என்று கூறுகிறார்கள். இந்த குளம் கிட்டத்தட்ட 2000 வருடங்களாக வற்றியதே கிடையாது என்கிறார்கள் நண்பர்களே. இங்கு சிறிது தொலைவில் ஒரு குளம் இருக்கிறது. அங்கு எவ்வளவு நீர் இருந்தாலும் வற்றுகிறது என்கிறார்கள். இங்கு எவ்வளவு வெயில் அடித்தாலும் சரி, எந்த இடத்துலையுமே இதுவரைக்கும் இந்த கோவிலில் சிறிது அளவுனாலும் நீர் இருக்கிறது, நீர் இல்லாமல் முழுமையாக வற்றியதே கிடையாது என்கிறார்கள் நண்பர்களே. இந்த ஒரு பொதுமக்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில் வந்து கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் பழமையானதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னால் வந்து இந்த கோவிலை புனரமைத்ததாக கூறுகிறார்கள். அப்பொழுது புனரமைக்கும் பொழுது ஒரு விஷ்ணு சிலை ஒன்று இங்கு கிடைத்திருக்கிறது. அது உடைந்ததினால் இந்த கிணற்றில் உள்ளாக அந்த சிலையை போட்டுவிட்டதாக சொல்கிறாங்க. இந்த தண்ணி வத்திருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்போ வந்து அந்த விஷ்ணு சிலையை நம்ம வந்து நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் ஒன்று தெரிகிறது. அந்த சிற்பத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நடுகல் நடப்பட்டிருக்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சிற்பம் ஆதி காலத்தில் எப்படி செதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உள்ள அந்த சிலை இருக்குது. இந்த நடுகல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு புலியை ஒரு கொன்ன அந்த மனிதனை பற்றி தான் இந்த நடுகலே கூறப்படுகிறது நண்பர்களே. அதுபோக இங்கு இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால் இங்கு இந்த கற்திட்டை என்று கூறுகிறார்கள் இந்த இடத்தை. இது வந்து ஆதி காலத்தில் கற்கால மனிதன், கற்கால மனிதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கூறுகிறார்கள் நண்பர்களே.